பிரதமர் இந்த மண்ணுக்கு வருகிறார், அந்த பிரதமரிடத்திலே கேளுங்கள், இதே கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ப்ராஜெக்டை ஏன் ரிஜெக்ட் பண்ணுன்னு கேளுங்கன்னு கேட்கறது கரெக்ட் தானுங்க.
பிஎம் இன்சல்ட் பண்ற மாதிரி தானே, நீங்க போய் வரவேற்கல.
You you are insulting democracy. உங்களை இன்சல்ட் பண்றதுல என்ன தப்பு? அப்போ பட்டவர்த்தனமா மாற்றுறீங்க. நரேந்திர மோடி வரும் பொழுது வேண்டுமென்றே செய்தார், வேண்டுமென்றே இதை கிளப்பினார். நீங்க ஏன் உழு போல் விட்டீங்க? மோடிக்கு எதிராக நியாயமாக மோடி வரும்போது பேச வேண்டிய விஷயத்தை கூட உங்களுக்கு சாதகமாக எடுத்து பேசி அதை மடைமாற்றி விடாதீர்கள் அப்படின்னு சொல்றதன் மூலமா நீங்க யாருக்கு ஆதரவா பேச வரீங்க?
எப்பயும் வாரிசு அரசியல் பேசுவாரு, அதுவும் கூட பேசல.
அதை கூட பேசல இன்னைக்கு, ஏன்னா ஆல்ரெடி பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. இந்தியா முழுக்க போகக்கூடிய மோடி வந்து பயங்கரமா ஆர்டிகுலேட் பண்ணுவார், தமிழ்நாட்டை தான் திணறுவார். நரேந்திர மோடிக்கு பாடம் கற்றுக் கொடுக்குது தமிழ் மொழி. இங்க வந்து
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம். பிரதமர் மோடி பீகார் வெற்றிக்கு பிறகு சூட்டோட சூட்டா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இங்க இயற்கை வேளாண் சார்ந்த விவசாயிகளை சந்திச்சு பேசியிருக்காரு, கண்காட்சியில ஈடுபட்டிருக்காரு, அதெல்லாம் பார்த்திருக்காரு. அதெல்லாம் கடந்து பதினெட்டாயிரம் கோடி இருபத்தி ஓராவது தவணையை விடுவிச்சிருக்காரு விவசாயிகளுக்காக. இதெல்லாம் செய்தியா பார்க்கிறோம். ஆனால் பீகார் வெற்றிக்கு பிறகு தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து இங்க வருகிறாரு, இங்க ஒரு திட்டத்தை செயல்படுத்துறாரு அப்படின்றப்போ ஒரு முக்கியத்துவம் பெறுது இல்லையா? எடப்பாடி அவர்கள் போறாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் போய் சந்திக்கிறாரு, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் எல்லாம் போறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலும் பீகாரை பீகாரை போல வெற்றியை கொடுப்பதற்கு தயாராயிட்டாங்களா பாஜகன்ற கேள்வி எழுந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மோடி வருவாருன்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ அங்கே எங்கெங்கெல்லாம் போவார் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா அடுத்து ஒரு வெஸ்ட் பெங்காலுக்கு போகலாம். போல் பவுண்டட் ஸ்டேட்ஸ் எங்கே இருக்குதோ அதெல்லாம் சுற்றிட்டு இருக்கிறது தான் இவங்களுடைய வேலை. அமித்ஷாவோ நரேந்திர மோடியோ தேர்தல் எங்கே இருக்கோ அவங்க போயிட்டுருக்காங்க. மற்றபடி ஆட்சி அதிகாரம்லாம் செய்ய மாட்டாங்க. ப்ராப்பராக எங்கே நிர்வாகம் பண்ணணும் அதெல்லாம் தெரியாது. தேர்தலில் ஜெயிக்கணும். இதை வெளிப்படையாகவே தங்களுடைய விவாதங்களில் வந்து பாஜக பிரதிநிதிகள் வந்து வெளிப்படையாகவே அதை சொல்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்படிதாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் செய்யணுங்க, அதுதாங்க தேர்தல் வேலை, நாங்கள் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. மற்றபடி ஆட்சி நிர்வாகம் இதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. அடுத்து தமிழ்நாட்டில் தேர்தல் இருக்கிறதுனால இப்போ உடனே அந்த வந்து, ஆனால் ஒரு விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை நரேந்திர மோடி நிறைய வர வேண்டும், என்னுடைய ஆசை இது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி வந்து பதற்றத்தை உருவாக்குபவர். எங்கே போனாலும் பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில், வன்முறையை விதைக்கக்கூடிய வகையில், மோதல்கள் உருவாகக்கூடிய வகையில் தான் பேசுவார். அது இன்னைக்குன்னு இல்லை, குஜராத் கலவரம் நடந்த போதே அவர் பேசிய ரெக்கார்டெல்லாம் வந்து இவர் சஞ்சீவ் பாட் வந்து ஆணையத்திடம் சமர்ப்பித்தார். அதற்கு பிறகு சஞ்சீவ் பாட்டையே கைது பண்ணி அந்த ரெக்கார்டெலாம் அழிச்சிட்டாங்க இல்லைங்களா. அப்போவே சரி, அதே மாதிரி ஒரு தேர்தல் ஆணையர்களை விமர்சிக்கும் போது கூட பயங்கர வன்முறையாக பேசி விமர்சிக்கிறது. இதெல்லாம் அவருடைய ஜேம் ஜேம் லிங்டான்னு சொல்ல மாட்டார், ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டான் அவருடைய கிறிஸ்டின் பேரை சொல்லி விமர்சிக்கிறது. இப்போ சமீபமாக பாடாள பாராளுமன்ற தேர்தல்களில் கூட பார்த்திங்கன்னா ராஜஸ்தானுக்கு போனால் வந்து ரெண்டு மாடு இருந்தால் ஒரு எருவு மாடை பிடிச்சி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, முஸ்லீம்கள் ஊடுருவல்காரர்கள் நிறைய பிள்ளையை பெற்றுக்கிறவங்க, ராமர் கோயிலில் பாபர் போட்டோ போட்டுருவாங்க. ஒடிசாவுக்கு போயிட்டு ஒரு தமிழ் பாபு வந்து இந்த ஒரிசாவை ஆளலாமான்னு அமித்ஷா பேசுறது, மோடி வந்து ரத்னாபந்தர் சாவியை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க திருட்டு போயிட்டாங்க அப்படின்றது. இப்போ சமீபமாக பீகார் எலெக்ஷனுக்கு போயிட்டு திமுகன்னு சொன்னார். பட் அகைன் திமுகவும் தமிழ் தமிழ்நாட்டில் தானே வர்றாங்க, இந்த இடத்துல அது பேச வேண்டிய வேலை இல்லையே. அப்போ வந்து உங்களை கேவலமாக பேசுனாங்க பீகாரிகளை அப்படின்னு பேசுறது. ஆனால் நீங்கள் ஒன்று ஒரு பேட்டர்னை கவனிக்கணும், எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு க
தமிழ்நாட்டில் அது எடுபடாதுன்னு நினைக்கிறாரா? அது ஏன்?
அதனால தான் அவரே எடுபட மாட்டாருன்னு சொல்கிறேன். அதனால தான் பிஜேபியும் எடுபடாது, அவங்களும் எடுபடாது. அதனால தான் எஸ்ஐஆர் தேவைப்படுது உங்களுக்கு.
இல்ல வானதியுமே சொல்றாங்களே இன்னைக்கு, நீங்க வந்து இன்னைக்கு தமிழ் புலிகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த சில தோழர்கள்லாம் வந்து கருப்பு கொடி காட்டியிருக்காங்க, பலூன் விட்டுருக்காங்க போல. இது போல மீண்டும் நடந்தால் முதல்வர் ஸ்டாலின் எங்க சென்றாலும் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் பாஜக காரரும் போய் கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை விடுக்கிறாங்கல்ல.
இது விளையாட்டு செய்தியில் பார்த்தீங்களா காமெடி பண்ணி இது என்ன ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் போடுற மாதிரி அண்ணாமலை உருவாக்கி வச்சு ஐடி டீம் வேலையை முடிச்சிக்கிற மாதிரி நினச்சாங்கன்னா செய்ய சொல்லுங்கள். அவ்வளோ தெம்பும் திராணியும் ஆளும் இருந்தால், முதல்ல பாஜக அவ்வளோ ஆள் இருந்தால் செய்ய சொல்லுங்கள். எனவே இதெல்லாம் வந்து தனிச்சு நின்று தான் இவ்வளோ வாக்கு பெற்றோம் அப்படின்னு சொன்னதே பொய்ன்னு நான் பல காலங்களில் சொல்லியிருக்கிறேன். அவங்க வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த வாக்கு பர்சன்டேஜ் இப்போ அடுத்து நீங்கள் பதிலாக சொல்லக்கூடும்ல, இவ்வளோ வாங்கியிருக்காங்களே அவங்கள போய் பலகீனமானவன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, அவங்க நின்ன தொகுதி எத்தனை, அவங்க கூட்டணிக்கு கொடுத்த தொகுதி எத்தனை, இதையெல்லாம் சேர்த்து அவர்கள் பெற்ற வாக்கு எத்தனை. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் அரசியல் அனாதைகள் பாஜகவினர். அதனால் இந்த மாதிரி காமெடியெல்லாம் பண்ணக்கூடாது. சிஎம் வந்து மறிப்போம் அது கூடாது. நாங்கள் அதை வந்து பீகாரில் பண்ண மாதிரி இங்கேயும் வந்து வாக்கு திருட்டு பண்ணுவோம், உஷாராக இருந்துக்க அப்படின்னு மிரட்டினா பயப்படுவோம். அதுக்கு தான் அதுக்கு தான் பயந்துக்கிட்டு இருக்கிறோம். ஐயோ தேர்தலுக்கே மீனிங் இல்லாமல் ஆக்கிடுவானு போல தெரியுதே, ஜனநாயகத்துக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் ஆக்கிடுவானு போல தெரியுதே, அதுக்கு வேணால் பயப்படுவோம். வானதி அப்படி மிரட்ட சொல்லுங்கள். அதை தான் வந்து இப்படி மிரட்டுறாங்க, இன்டெரக்டாக சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது.
பிரதமர் ஒரு நாட்டினுடைய பிரதமர் வருகிறார், ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ அப்படி போய் சந்திச்சிருக்கணும். அமைச்சர் சுவாமிநாதன் போயிருக்கார் அப்படின்றப்போ நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அண்ணன் ஸ்டாலின் போய் வரவேற்கிறார் அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியும் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாரு. இப்போ ஒரு மதிப்பு குறைவு வந்து அங்க ஏற்படுது மோடிக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அதுக்கு தான் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, அதாவது இதுவரை இந்தியாவை ஆண்ட பிரதமர்கள், இது இப்போ இதுவரை பிரதமர்கள் வந்தால் முதலமைச்சர்கள் போய் வரவேற்கிறது பிடிக்குதோ பிடிக்கலையோ, மன்மோகன் சிங் வந்தால் ஜெயலலிதா வரவேற்பாங்க, எல்லாம் வரவேற்றுட்டு இருந்தாங்க. அது முறைதான், செய்திருந்தால் சிறப்பு தான். அதை நானும் அப்படி தான் அக்செப்ட் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் எதில் வந்து அந்த மாதிரி ஒரு ஜென்யூனாக நடந்துக்கிட்டீங்க? ஒரு பிரதமருக்கான அழகில் இது வரைக்கும் இந்தியாவை ஆண்ட எந்த பிரதமராவது நரேந்திர மோடி அளவுக்கு தரம் தாழ்ந்து எதையாவது பேசியிருக்கிறார்களா? இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ கடந்த காலங்களில் பேசினதெல்லாம் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்தி பேசுவது, ஒரு குறி ஒரு மாநிலத்துக்கு போய் இன்னொரு மாநிலத்தை தாழ்த்தி பேசுறது, ஒரு மாநிலத்துக்கு போய் ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை வந்து வந்தேரிகள் அப்படின்னு பேசுறது, இதெல்லாம் ஏதாவது இந்தியா இந்திய நாட்டின் ஏதாவது பிரதமர் பேசியிருக்காங்களா? வாஜ்பாய் கூட இருந்தார், இவர் பேசுனதை கண்டிச்சிருக்காரு வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது. ஜேம்ஸ் மைக்கேல் லிங்கடா வந்து இதா இத்தாலிக்காரரான்னு எனக்கு தெரியாது, நான் ராஜா ராஜ ராஜீவ்காந்தி கிட்ட தான் கேட்கணும்னு இருக்கேன், அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் என்கிட்ட கிடையாது, இவங்க எங்கேயாவது சர்ச்சில் இத்தாலியில் சந்திச்சிட்டாங்களான்னு வக்கரத்தோடும் கேவலத்தோடும் பேசினார் நரேந்திர மோடி. ரெண்டு பேருமே கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். நரேந்திர மோடியை பார்த்தா என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ஜனநாயகத்தை ஒரு அதாவது இந்த ராஜ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், முறையான அரசியலை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவேன்னு வாஜ்பாயாலேயே வந்து விமர்சிக்கப்பட்டவர். வாஜ்பாய் போன்றவர்களால், அவங்க கட்சியில் இருக்கிற வாஜ்பாய் போன்றவர்களாலேயே அறிவுரை கூறப்பட்டவர், அவர்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்படாதவர், என்னுடைய நாலேஜ் எல்லாமே அமெரிக்காவுக்கு போயிட்டாருன்னு சொல்லப்பட்டவர் ஒரு சிஎம்மா போகிறப்ப, அப்போ சிஎம்மா இருக்கும்போது. எனவே இந்திய சுதந்திர வரலாற்றில் இப்படி ஒரு நபரை வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு பிரதமரை வந்து நம்ம என்றைக்குமே பார்த்தது கிடையாது.
இல்ல, பிஎம் இன்சல்ட் பண்ற மாதிரி தானே. நீங்க போய் வரவேற்கல, எங்களுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து வரவேற்பார் அப்படின்னா அது இன்சல்ட் மாதிரி தானே.
இல்லை, நீங்கள் ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வெளிப்படைத்தன்மையாக செயல்பட வேண்டிய அத்தனை நிறுவனங்களையும் நீங்கள் சிதைப்பதன் மூலமாக ஜனநாயகத்தை இன்சல்ட் பண்ணும்போது நீங்கள் எங்கிருந்து வந்தீங்க? இதில் உங்களை இன்சல்ட் பண்ணுறதுல என்ன தப்பு? ஒரு வேளை அதுதான் காரணமாக இருந்தால் அதில் என்ன தப்புன்னு கேட்குறேன். நீங்கள் ஜன நீங்கள் see you you are insulting democracy. இவ்வளோ இவ்வளோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏங்க வந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிற முறையை மாற்றுனீங்க? மோர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்ததுன்னா again you should push the democracy towards being more transparent. ஆனால் நீங்கள் லெஸ் டிரான்ஸ்பரண்ட் ஆகுறீங்க. நாலு பேர் இருக்கிறது எட்டு பேர் ஆக்கியிருக்கணும் நியாயமாக, ஆனால் நீங்கள் மூணு பேர் ஆக்குறீங்க. இது அகைன் இது இதனால ஜனநாயகம் இன்சல்ட் ஆகுமா ஆகாதா? It's direct assault on democracy. எல்லாருமே அக்கௌண்டபிலிட்டியில் வரணும். ஜனாதிபதிகளுக்கு இருக்கக்கூடிய இது வந்து கூட இம்யூனிட்டி கூட தப்பு அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில், அதனால தான் கண்டதையும் உளர்றாரு ஆர் என் ரவி அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து தேர்தல் ஆணையர்களுக்கே ஒரு ஒரு விதமான இம்யூனிட்டியை கொடுக்குறீங்க. அவங்க ஆஃபீஸில் இருக்கும்போது செய்த தப்புகளுக்கு, அவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது செய்த தவறுகளாக இருந்தாலும் அவர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்ட பிறகு, அவங்க காலத்துக்கு பிறகு அவங்கள தண்டிக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து you are pushing the democracy towards being less transparent so that you are insulting democracy. அப்போ நீ உங்களால் ஜனநாயகத்துக்கே இழிவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, ஜனநாயகத்துக்கு அழிவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இவரை போய் சந்திக்காதது இழிவு என்றால் இருந்துவிட்டு போகட்டுமே அப்படின்னு நான் சொல்லுவேன்.
மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகிற போது வேண்டுமென்றே ஒரு ஒன்றிய அரசின் மீது பொய்யை பரப்பணும், தவறான தகவலை வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
ம்
மதுரை, கோவை போன்ற நகரங்களுக்கு மெட்ரோ அனுமதி கொடுக்கல, அதை வந்து நிறுத்திட்டாங்க, தடுத்துட்டாங்க அப்படின்னு பொய் சொல்றாரு ஸ்டாலின் அப்படின்றாங்க.
ம் ம் தயானந்த் கிருஷ்ணன் அப்படின்னு அவர் வந்து ஒரு ஜியாகிரபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் எக்ஸ்பர்ட், ஜிஐஎஸ்னுடைய எக்ஸ்பர்ட். இதே ஹவுசிங் அர்பன் மினிஸ்ட்ரிக்கு வந்து டீட்டெயில்டு அதோடைய டிபிஆர் பற்றி, டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸ் பற்றி என்ன பண்ணுறாரு, செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஆர்டிஐ போடுறாரு. அதில் வந்து ஏன் எங்களுக்கு இப்போ சொல்ல, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ ஆர்டிஐ போடுறாரு. அந்த ஆர்டிஐயில் ஏன் எங்களுக்கு வந்து இன்னும் தரம் அலாட் பண்ணாமல் இருக்கீங்க மெட்ரோ ரயில், ஐ மீன் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும்.
மதுரைக்கும்
அப்போது ரிப்ளை தராங்க, ஃபீசிபிலிட்டி அண்ட் அவைலபிலிட்டி ஆஃப் ரிசோர்ஸஸை பார்த்து தான் நாங்கள் அதை முடிவு பண்ண முடியும், இதை செய்ய முடியுமா, ரிசோர்ஸ் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம அதை முடிவு செய்ய முடியும். இப்போ மற்றபடி இவங்க வாரி இறைக்கக்கூடிய பொய்களுக்கு வந்து இப்போ சரோஜினி சர்மா அப்படி இப்படி ஒரு ஆளே இல்லைன்னு ஒரு வேளை கொண்டு கொண்டு போட்டுருவாங்களா என்னன்னு தெரியல. இப்படி ஒரு ஆளே இல்லை இந்தியாவில், அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு வந்திருக்குது. என்னென்னு வந்திருக்குது, they are returned here with அப்படின்னு கிளியராக வந்திருக்கு. அதை நம்ம ரிட்டர்ன் பண்ணுறோம். ஏன்னா ஜனத்தொகை கணக்கின்படி பார்க்குறப்ப Madurai has only fifteen lakhs, as per metro rail policy two thousand seventeen cities having population of two million வந்து பண்ண முடியாதுன்னு அப்படி இருக்குது. இப்போ இதுக்கு என்ன எனக்கு எனக்கே புரியல. பட்ட பகலில் ஒரு அண்டர் செக்ரட்டரி கையெழுத்து போட்டு கொடுத்த ஒரு இதே மறுக்கிறானுங்க, அப்படி ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு மறுக்கிறானுங்க. அப்படின்னா நம்ம வந்து தனிநபர் கொடுத்த ஆர்டிஐக்கு இவங்க மினிஸ்ட்ரி கொடுத்த ரிப்போர்ட்டுக்கே வந்துடலாம் அப்படின்னு தான் நான் இந்த முடிவுக்கு வந்துட்டேன். அப்போ அவர் போட்டதுக்கு காப்பி இருக்குது என்கிட்ட, அந்த ஆர்டியோட காப்பி. அதில் என்ன சொல்கிறாங்க, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன சொல்கிறாருன்னா, ஃபீசிபிலிட்டி அண்ட் அவைலபிலிட்டி பார்த்து தான் தர முடியும் அப்படின்னு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சப்மிட் பண்ண டிபிஆர் இருக்கு இல்லையா, அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் வந்து இங்கே பதினெட்டு மாதங்களுக்கு முன்னால், அவர் சொல்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கப்புறம் இன்னும் டைம் ஆயிடுச்சு, இப்போ இருபது மாதங்கள்லாம் கடந்துருச்சு. அப்போ வந்து பதினெட்டு மாதங்களுக்கு முன்னால் அவர் கொடுத்தாரு. என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆர்டிஐ எடுத்து பார்க்குறப்ப பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில், உதாரணத்துக்கு யூபி, கான்பூர், ஆக்ரா, நீங்களே முடிவு பண்ணிக்கணும், வியூவர்ஸே முடிவு பண்ணிக்கணும் நீங்க என்ன பண்றானுங்கன்னு. எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் தமிழ்நாடு எதிர்க்கிறது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாரு. நீங்க நாசகார திட்டங்களை கொண்டு வந்தா தமிழ்நாடு எதிர்க்குது. கொண்டு வரது இன்னொரு பத்து இருபது மெட்ரோ ப்ராஜெக்டை சேர்த்து கொடுங்களேன், தமிழ்நாடு எதிர்க்குமா?
ஃபெடரல் சிஸ்டத்துக்கு எதிராக திமுக அரசு செயல்படுகிறது, ஸ்டாலின் செயல்படுகிறார்.
அதாங்க, நீங்க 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 நல்ல சிஸ்டமா நல்ல திட்டங்களை கொண்டு மெட்ரோ கேட்கறேன்ல, கேட்கறத நீங்க கொடுங்களேன், இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு கூட தாங்களேன். அப்ப ஃபெடரல் சிஸ்டத்தோடு ஒன்றி போதா இல்லை எதிர்க்குதான்னு சொல்லுவீங்க. அப்படி தானங்க ப்ரூவ் பண்ணணும். நாங்க கொடுக்குற நல்ல ப்ராஜெக்ட் அவர் எதிர்க்கிறாருன்னா பரவாயில்ல, மக்களுக்கே புரியுது, மக்களுக்கே விளங்குது, நீங்க எதை தடுக்கிறீங்க, எதை த எதை எதை கொடுக்குறீங்கன்னு, எதை தடுக்கிறீங்க, எதை கொடுக்குறீங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கல்ல. இப்ப நம்ம இது உதாரணம் சொல்றோம், கொடுங்களேன் இன்னொரு ரெண்டு ஒரு இன்னொரு பத்து பதினஞ்சு கூட ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட் போட்டு கொடுங்க, யார் வேணாங்கிறா?
அப்ப தெரியும்ல ஃபெடரல் சிஸ்டத்துல யார் கரெக்டா போறா அப்படின்னு
வானதியுமே வந்து கடந்த ஆண்டு ஸ்டார்டிங்ல பிப்ரவரியில யூனியன் மினிஸ்டரை பார்த்து லெட்டர் கொடுத்துருக்காங்க, விரைவில் வந்து அனுமதி கொடுக்கணும், நீங்க
போய் கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த விரைவுக்கு தான் சொல்றேன். யூபியுடைய கான்பூர் ஆக்ரா அஞ்சு மாசத்துல முடிவு எடுக்கப்பட்டுச்சு ஆர்டிஐ உடைய தகவலின்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செய்ய போடப்பட்ட ஆர்டிஐ அதே இவர் சொன்னார் அந்த தயானந்த் கிருஷ்ணனுடைய ஆர்டிஐயின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்றிய அரசின் தகவலின்படி ஐந்து மாதங்களில் முடிவு செய்யப்பட்டது. யூபியில் உள்ள கான்பூருக்கும் ஆக்ராக்கும். குஜராத்தில் உள்ள மெட்ரோ ரயில் ஆறு மாதங்களில் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இருபத்தி ஓரு மாதமாக மூணு ப்ராஜெக்டுக்கு முடிவு எடுக்கப்படவே இல்லை. இங்கே தமிழ்நாடு ஆண்டு கொண்டிருக்கும் போது அவர் கணக்கின்படி பதினெட்டு மாதம், இப்போ இருபது மாதங்களை வந்து கடந்து போயிருச்சு. இப்போ இதுக்கு யார் tier two cities of the ஸ்டேட்டில் சென்னை மெட்ரோபாலிட்டியன் ரயில்வே லைன் இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிங் ஏஜென்சி பிஇஏ அவங்க தான் இதுக்கு. நம்ம அதாவது சென்னையை தவிர மற்ற இடத்துக்கு எல்லாமே சிஎம்ஆர்எல் தான் ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிங் ஏஜென்சி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மெட்ரோ இன் கோயம்புத்தூர் மதுரை வந்து ப்ரையாரிட்டி அப்படிங்கிறாங்க. சிஎம்ஆர்எல் வந்து ஸ்டேட் கண்ட்ரோலில் வர போகிறது இல்லை, ஆனால் இது வந்து ப்ரையாரிட்டியாக பண்ண வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ப்ரையாரிட்டியும் மீறி நீங்கள் தர மாட்டேங்கிறீங்க. மற்ற மாநிலங்களில் யூபியில் எடுத்துக்கிட்டு அஞ்சு மாதம் தரீங்க,
ஆடம்பரம் இல்ல அவசியமானது அப்படின்றாங்க.
அவசியமானது. யூபியில் அஞ்சு மாசத்துல கொடுக்குறீங்க, குஜராத் ஆறு மாதம் கொடுக்குறீங்க. எத்தனையோ அதாவது தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் விதிமுறைகளை தளர்த்த தெரிந்த உங்களுக்கு அட கர்மம் கடந்துட்டு போட்டேயா, இருபது லட்சம் என்னையா பதினஞ்சு லட்சம் பேர் இருந்தா கொடுப்பையான்னு விதியை தளர்த்தி மக்களுக்கு பிரயோஜனம்னா ஒன்று கொடுத்துருக்கலாம்ல. நான் இப்படியே வரேனே, ஒரு லேமேன் மாதிரி கேட்கறேனே. ஆனா அதுலயாவது உண்மை இருந்துச்சா? அதுலயாவது உண்மையா இருந்துச்சான்னா நான் சர்ச் பண்ணி பாக்குறப்ப எனக்கு என்னவோ ரெண்டாயிரத்தி பதினொன்னு படி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி, ரெண்டாயிரத்தி பதினேழு ரூல் படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இல்லைங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அதான் தமிழ்நாடு எந்த அளவுக்கு இவனுக்கு கேனையா நினைச்சிட்டு இருக்கானுங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படி, ரெண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ ரூல்ஸ் படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து அதை ரிஜெக்ட் பண்றாங்க. ஆனா அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டிஸ்ட்ரிக்ட் சென்சஸ் ஹேண்ட்புக் அதுல ஒன்பதாவது பேஜில், அதாவது ரோமன் லெட்டர்ஸ்ல போட்டிருக்கோம் நைன், அதுல பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருடைய அர்பன் பாப்புலேஷன், அதே urban population twenty six lakh eighteen thousand nine forty. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மெட்ரோ, ஆமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே, correct me if I am wrong.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே
அப்ப முதல்ல இவங்க எந்த சென்சஸை எடுத்தாங்கன்னே தெரியல ஃபர்ஸ்ட். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வருவோம். நீ எந்த சென்சஸை எடுத்த? நாங்கள் சென்சஸை காரணமே காட்டலையே அப்படின்னு. சரி, அண்டர் செக்ரட்டரியோட லெட்டரோட இருக்குதுடா. இல்லையே, நாங்கள் மறுக்கவே இல்லை, நாங்கள் அப்படி ஒரு இதே தரலையே. இல்லை இல்லை, மெட்ரோ ரயில் மெட்ரோ ரயில் வந்து மறுக்குது. இப்போ நாங்க அப்படி மறுக்கவே இல்லை. லாஸ்டா எங்க வரேன், அப்ப எங்க ப்ராஜெக்ட்?
நாராயண் திருப்பதி என்ன கேட்கிறாரு, பிஜேபி சார்ந்த நாராயண் திருப்பதி அவர் வந்து தவறான தகவல்களை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறதுனாலதான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
நீங்க அதை ஆராய்ந்து முழுமையான டீட்டெயில் ரிப்போர்ட்டை நீங்க கொடுத்துறீங்கன்னா அவங்க அதை வந்து ஓகே பண்ணியிருப்பாங்க.
ஓகே, ரெண்டு விஷயம்.
தவறு உங்ககிட்ட தான் இருக்கு.
என்னென்ன தவறான தகவல்? நீங்க இப்போ இப்போ அந்த இப்போ உங்களுக்கு எல்லாமே பரவுது. எந்தெந்த மாநிலத்தில் வந்து அந்த இருபது லட்சத்துக்கும் கம்மியாக எங்கெங்கே இருக்குது அப்படின்னு வருது. ஆக்ராவில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியனுங்கிறாங்க, பாட்னாவில் ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன், போபாலில் டூ ஒன் பாயிண்ட் எயிட்டி எயிட்டுங்கிறாங்க, கோயம்புத்தூரில் டூ பாயிண்ட் தேர்ட்டி ஃபைவ் இருந்தாலும் தரல, மதுரையில் ஒன் பாயிண்ட் ஃபார்ட்டி செவன் இருந்தாலும் தரல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக இல்லையா? நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தது ஆர்டிஐ ரிப்போர்ட் பேசுகிறேன்னா இல்லையா? அண்டர் செக்ரட்டரி லெட்டரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், என்ன தகவலை அரசு கேட்டது? அது நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறீங்க. நீங்கள் ஞானேஷ்குமார் மாதிரி பேசக்கூடாது. ஞானேஷ்குமார் ஸ்டைல் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் தேவையில்லை நம்மளுக்கு. ஞானேஷ்குமார் ஸ்டைலில் தான் வந்து கேள்விக்கு ஒரு இன்னொரு கேள்வி கேட்பார். ஓ ஏன் இப்போ ராகுல் காந்தி கேள்வி கேட்பார், எங்க எவ்வளோ த பொய்யான ஓட்டு இருக்குது, நீ வந்து ஏழு நாள் டைம் நிரூபிப்பியா? அந்த இடத்துல நீங்க தாங்க இருக்கீங்க.
இல்ல இப்போ இவங்க ஒரு ஆராய்ந்து இவங்க இவங்க ஒரு கணக்கு கொடுத்துருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கம்மியா இருந்தது அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு எவ்வளவு மக்கள் தொகைன்ற கணக்கெல்லாம் போட்டு இவங்க கொடுத்துருக்கணும்.
நான் அதுக்கெல்லாம் முன்னாலே கூட ஒன்று சொல்லிட்டேன், இருந்தாலும் இருந்துட்டு போட்டுமே. நீங்க வந்து தேர்தல் ஆணைய விதிமுறையை மாற்ற தெரிஞ்ச உங்களுக்கு, நியமிக்கிற முறையை மாற்ற தெரிஞ்ச உங்களுக்கு, அவன் தப்பே பண்ணாலும் அவனை தண்டிக்க கூடாது அப்படின்னு மாற்ற தெரிஞ்ச உங்களுக்கு, சண்டிகர் மேயர் எலெக்ஷன்ல வந்து கேமரா பார்த்துட்டே திருத்தினவனை காப்பாத்தி விட தெரிஞ்ச உங்களுக்கு, பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கிற ஒரு நல்லதை செஞ்சுட்டு போங்களேயா. அப்போ பட்டவர்த்தனமா மாற்றுறீங்க. நரேந்திர மோடி வரும் பொழுது வேண்டுமென்றே செய்தார், வேண்டுமென்றே இதை கிளப்பினார். நீங்க ஏன் உள்ளு போல் விட்டீங்க? நீங்க ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க? ஆமாய்யா வேணும்னு செஞ்சாங்க கூட வச்சுக்க. நீங்க மக்களுக்கு எந்த விதத்திலும் பிரயோஜனமே தராத ஒரு வாதத்துக்கு இதை எடுத்துக்கிற வேண்டும்னே பண்ணாங்கன்னா, மக்களுக்கு எந்த விதத்திலுமே பிரயோஜனமே தராத காங்கிரஸ் வந்தா உங்க மங்கள் சூத்திர புடுங்கி கொடுத்துருவாங்க, உங்க உங்க தாலியை புடுங்கி கொடுத்துருவாங்க, ரெண்டு மாட்டை புடுங்கி கொடுத்துருவாங்க, நிறைய பிள்ளைங்களை பெற்றுக்குவாங்க, ஊடுருவல்காரர்கள் ராமர் கோயிலில் பாபர் கோயில போட்டு போட்டுருவாங்க, ரத்னாமதா சாவியை வந்து தமிழகாரன் திருட்டு போயிட்டாங்க, தமிழ்நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து திமுக காரங்கெல்லாம் வந்து பீகார்காரங்களை திட்டினாங்க, இதெல்லாம் என்ன என்ன பத்து பைசா பிரயோஜனம் பெறுமா? இதையெல்லாம் அரசியலுக்காக பேசும் பொழுது பிரதமர் இந்த மண்ணுக்கு வருகிறார், அந்த பிரதமரிடத்திலே கேளுங்கள், இதே கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ப்ராஜெக்டை ஏன் ரிஜெக்ட் பண்ணுன்னு கேளுங்கன்னு கேட்கறது கரெக்ட் தானுங்க. அப்படி கேட்டா என்ன தப்பு இருக்கு? வரும்போது தானே கேட்க முடியும், கேட்போமே. இது அரசியல் என்ன செஞ்சுட்டு போவோமே இந்த அரசியலை, இது ஆக்கப்பூர்வமான அரசியலாச்சே.
இல்ல மெட்ரோ ரயில் திட்டத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டு இங்க வந்து மோடி அவர்கள் வந்து பேசுகிறார் அப்படின்னா அதுக்கு ஒரு, அதாவது அவருக்கு அது பின்னடைவா இருக்கும், நாலு நாலு பேர் கேள்வி கேட்பாங்க, முதலமைச்சர் கேள்வி கேட்பாருன்னு அவருக்கு தெரியாதா? அப்போ டெக்னிக்கலா ஏதோ ஃபால்ட் இருக்குன்னு தானே அர்த்தம்.
அடடே, இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, கலவரம் பண்ணா மக்கள் அதிருப்தி ஆவாங்கன்னு மோடிக்கு தெரியாதா? பண்ணிட்டு உடனே ஆட்சியை கலைச்சு எலெக்ஷன் நின்றாருங்க. ஒரு மசூதி இடிக்கப்பட்டால் அதை தொடர்ந்து பெரிய பிரச்சனை வரும், மக்களுடைய அமைதி வாழ்க்கை பாதிக்கப்படும் அவர் தெரியாதா? தெரிஞ்சுட்டே இடிச்சாரான்னு கேள்வி கேட்பீங்க போல தெரியுது நீங்க.
நம்ம என்னைக்கு எதை பத்தி அதை பத்திலாம் அக்கறைப்பட்டிருக்கிறோம்? நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னைக்கு அதை பத்திலாம் கவலைப்பட்டிருக்கிறோம்? நானா பேசினேன்? இப்ப நம்ம பேசிக்கிட்டு
கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டு கோவைக்கே வந்து பிரச்சாரம் பண்றாரு.
பேசுவோம், நமக்கு என்ன இருக்கு? அதுதான் நம்ம பிளஸ் பாயிண்ட். பீகார்ல அக்னி பாத்திரத்தை கொண்டு வந்து பீகார்ல அவ்வளோ இளைஞர்கள் போராடினாங்க. அதே பீகார்ல வந்து நாங்க வந்து ஒரு கோடி வேலை வாய்ப்பு தருவோம் போது போடுவோம் ஓட்டுன்னு நம்பி வர்றோம்ல. வாக்கு திருட்டு கணக்கு பண்ணி வர்ற வெற்றி இருந்தாலும் வருவோம்ல நம்ம தைரியமா. அதே பீகார்ல வந்து வாக்கு திருட்டை ஜெயிச்சுட்டு இது வந்து நிதிஷ் மற்றும் நம்ம நடத்தக்கூடிய ப்ராக்ரஸிவ் ஆட்சிக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி எங்களுக்கு பேச தெரியும்ல. இந்த தைரியம்லாம் எங்கிருந்து வருதோ அதே தைரியம் தான். இவங்க என்ன நினைக்கிறாங்க, அதான் சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் இந்தியா முழுக்க போகக்கூடிய மோடி வந்து பயங்கரமா ஆர்டிகுலேட் பண்ணுவார். தமிழ்நாட்டை தான் திணறுவார். ஏன் அவருக்கு திணறது என்னன்னா, அவருக்கு வந்து இந்த வளர்ச்சி, நன்மை, நல்ல விஷயங்கள் இதெல்லாம் பேச தெரியாது. அதனால நீ புதுசா நிறைய கேட்கலாம். இப்போ சொல்லியிருக்காரு, பி ஆர் பாண்டியன் பேசியதை எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்புங்க, ஆச்சா புச்சா, இது மாதிரி. மோடி இவ்வளவு நல்லா பேசுறாரு, அது எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த கலவர பேச்சுமே இல்லை, எந்த வன்முறை பேச்சுமே இல்லை அப்படின்னு.
இல்லை, இன்னைக்கு இந்த பேச்சுல முழுமையாக எந்தவித அரசியல் சார்ந்த உரையுமே இல்லை. வெறுமனே விவசாயம் விவசாயிகள் அப்படின்னு தான் பேசியிருக்காரு. தேனும் தினையும் முருகனுக்கு குடிக்க படைக்கக்கூடிய விஷயமா இருக்குன்னா மேற்கோளிட்டு பல விஷயங்கள் பேசியிருக்காரு.
வரவேற்கத்தக்க பிரதமருடைய உரை, சந்தோஷம்தான். சீரியஸ்லி இதே மாதிரி நன்மையே பேசட்டுமே, வரவேற்போம். இல்லைன்னா என்ன தப்பு? மோடியே திருந்தினா சந்தோஷம் தானே. நமக்கு என்ன தனிப்பட்ட பகையா என்ன? அது மாதிரி நல்லா ஆக்கப்பூர்வமாக பேசட்டும். ரெண்டாயிரம் ரூபா ரிலீஸ் பண்ணால் எல்லாம் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக போகும். வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா வருதுன்னு நினைக்கிறேன் டோட்டலாக. அது வந்து வருது ஏழை மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா சந்தோஷம் தான். ஆக்கப்பூர்வமாக அவர் இப்படி போகிற மாநிலம், இதுதான் நம்ம சொல்கிறோமே, போகிற மாநிலம் இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக பேசுங்க, ஏதாவது திட்டத்தை அறிவிச்சுட்டு போங்கன்னு தான் நம்மளும் சொல்கிறோம். வாக்குக்காகவும் ஓட்டுக்காகவும் வந்து மக்கள் தன் சொந்த நாட்டு மக்கள் மத்தியிலேயே பிளவுபடுத்தி விடாதீர்கள்னு சொல்கிறோம். அதை வந்து தமிழ்நாடு, இது வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை. ஏன்னா நரேந்திர மோடிக்கே பாடம் கற்றுக் கொடுக்குது தமிழ் மண். இங்கே வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வந்து வம்பு பேச்செல்லாம் பேசுனது கிடையாது. நாலு தமிழ்ல பேசுவார், நீ கூட பேசினார்ல, தேனும் தினைமா
எப்பயும் வாரிசு அரசியல் பேசுவாரு, எப்பயும் ஒரு
கலவர அது பேசலாமே, அதை கூட பேசல இன்னைக்கு.
அதுவும் கூட பேசல.
ஏன்னா ஆல்ரெடி பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. அவர் ஏற்கனவே அங்க திமுக பத்தி பேசி பீகார்ல இது பண்ணதை வந்து இங்க தமிழ்நாடு மக்கள் ரசிக்கலையே, அது கடுமையான அளவு கொந்தளிச்சுல இருக்காங்க. திமுக பேசணும், நாங்க தமிழ்நாடு பத்தி மக்கள் பத்தி பேசணும், திமுக பத்தி பேசினா தமிழ்நாடு பத்தி பேசணும். அப்படி பார்த்தாலும் அந்த தமிழ்நாடு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி தானே. அவங்க பேசினா, சே ஃபார் எக்ஸாம்பிள், அப்படி பேசினால் அது பீகாரில் இருக்கக்கூடிய பீகாரிகளுக்கும் பாதிப்பு வருங்கிற ஒரு எண்ணம் இல்லாம தானே அவர் பேசினாரு. நமக்கு இங்க எதுக்கு தேர்தல் ஆதாயம் வந்தா போதும் அப்படின்னு தானே அவர் பாட்டுக்கு பேசினாரு. ஒரு வாதத்துக்கு சொல்றேன், அப்படிலாம் பேசினவர் தானே. எனவே இதே மாதிரி வாழ்த்துக்கள் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இதே மாதிரி எந்த சிக்கலும் இல்லாமல், எந்த சர்ச்சைகளும் இல்லாமல், எந்த வன்முறை பேச்சுகளும் இல்லாமல், எந்த அது அவரால் முடியாது இருந்தாலும் வாழ்த்து சொல்லி வச்சா அவருக்கு மனசு கூட மாறலாம் மேபி. இதே மாதிரி அவர் வந்து இந்தியா முழுக்க எங்கே பேச போனாலும் சாந்தி சமாதானத்தோடு வளர்ச்சியை பற்றியே பேசுவதற்கு வாழ்த்துக்கள்.
ஒருவேளை திமுக இருக்கிறதுனாலதான், எதிர்கட்சியாக இங்க இருக்கிறதுனாலதான் வந்து மெட்ரோ ரயில் திட்டம் வராம, ஒருவேளை வானதி அவர்கள் சொல்வது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி அவர்கள் ஆட்சி அமைத்து பாஜக கூட இருந்தாங்க, ஒரு இணக்கப்பாட்டோடு இருந்தாங்கன்னா அப்போ மெட்ரோ ரயில் திட்டம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல?
வரும் வரும் வரும். அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லை, நம்ம அதைத்தானே சொல்கிறோம். ஒரு யூனியன் கவர்மெண்ட்டு வந்து கெனாட் டிஸ்கிரிமினேட் பிட்வீன் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்னு இருக்குல்ல. இந்த அரசமைப்பு சட்டம் அதானே டபுள் இன்ஜின் சர்க்கார் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு அடிக்கடி அதான் நான் சொல்கிறேன். இப்போ ஓப்பனாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான பல வார்த்தைகளை வந்து நார்மலைஸ் பண்ணுறது வந்து பாசிசமா பாயாசமான்னு விஜய் பேசும்போது நம்ம எப்படி அந்த பாசிசத்தினுடைய வீரியத்தை நார்மலைஸ் பண்ணுறாருன்னு நம்ம சொன்னோமோ அந்த மாதிரி வந்து இதை வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்க அவங்க. டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார். ஆனால் double engine Sarkar is a word that is highly anti constitutional. என்ன சொல்ல வர்றாங்க? ஒன்றியத்திலும் நாங்கள் மாநிலத்திலும் நாங்கள் இருந்தால் உங்களுக்கு எல்லா வளமும் வரும். இது சட்ட அரசியல் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஏன்னா அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு யூனியன் கவர்மெண்ட் வந்து இன்னொரு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதில் வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது. என்னென்ன காரணங்களுக்காக? அவங்க வேற கட்சிங்கிறதுனாலையோ வேற இடங்கிறதுனாலையோ வேற மொழிங்கிறதுனாலையோ டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு அரசமைப்பு சட்டம் சொல்லுது. இவங்க அப்படியே தலைகீழ புரட்டி என்ன சொல்றாங்கன்னா, டிஸ்கிரிமினேட்டே பண்ணாமல் நாங்கள் அள்ளி வாரி பூசிக்குவோம், ஏன்னா எங்க கட்சியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டும் ஒரே மீனிங் தானே. டிஸ்கிரிமினேஷன் நீங்க வந்து பாதகத்துக்கு பண்ணக்கூடாதுன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லுது, இவங்க சாதகத்துக்கு பண்றாங்கிறாங்க. அப்போ வந்தா ஒரு வேளை வரலாம், கிடைக்கலாம். ஆனால் அதற்கு அது கிடைக்கலாம், அது ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்கு நீங்கள் ஸ்டெர்லைட்லேருந்து பல விஷயத்தை யோசிச்சு பாருங்க, அப்படி பல விலை தர வேண்டியிருக்கும். நீட்டில் இடத்தெல்லாம் கையெழுத்து போடுவார் எடப்பாடி. அவரே வந்து டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்குவார் ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடந்திருக்குது அப்படின்னு. உதய மின் திட்டத்தில் வந்து அனுமதி கொடுத்துருவார். நீட்டை பற்றி எதுவுமே கேள்வி கேட்க மாட்டார். குறைஞ்சபட்சம் கேள்வியாவது கேட்குது. சொன்ன வாக்குறுதி நடக்கல தான் ஒத்துக்கிறேன், நீட்டை பற்றி திமுக சொன்ன வாக்குறுதி. ஆனால் அதுக்கான முயற்சிகளை முழு மூச்சா எடுத்திருக்காங்கன்னு நம்ம கண்கூடா பார்க்குறோம் இல்லையா? அதுக்கு முட்டுக்கட்டையை கவர்னர் வச்சு போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். மாநில உரிமைகள் அனைத்தையும் அள்ளி கொடுத்து விட்டு அமைதியாக இருப்பார் எடப்பாடி. அதற்கு தமிழகம் தயார் என்றால் செய்துவிட்டு போகட்டும்.
இல்ல, இப்போ தவெக சொன்னீங்க, தவெக கூட இன்னைக்கு ஒரு விமர்சனங்களை பார்க்க முடியுது. ஆஹ் ஒன்றிய அரசு மாற்றம் தை மனப்பான்மையோடு இந்த மெட்ரோ விவகாரத்தில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதோட, திமுக அரசும் தனக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய போராட்டங்களை மடைமாற்றம் செய்வதற்காக இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கைவிட்டதை வந்து ஒரு பிரச்சார யுக்தியாக எடுத்துட்டு போகக்கூடாது, இதுல ஒரு முழுமையான தீர்வு எட்டப்படணும், அதுக்கு தமிழக அரசும் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி செய்யணுமா? இது ஒரு பிரச்சார யுக்தியாக எடுத்து தமிழ்நாடு முதல்ல நம்மளாம் தமிழ்நாடு தானே இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க எங்கே போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு? என்ன அதைத்தான் சொல்கிறாங்களா?
இன்னைக்கு மோடிக்கு எதிராக போராட்டம் நடக்குது.
தமிழ்நாடு முழுக்க எங்கே போராட்டம் நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு ஒரு விஷயம் வராங்க, அதை அட்ரஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அப்படி போராட்டம் நடக்கல. இவங்க சொல்லும் பொழுது முதல்ல அது வரவேற்கத்தக்க ஒரு ஒரு பதிவு மாதிரி இருந்துச்சு. எண்டிங்கில் வந்து ட்விஸ்ட் வச்சிட்டாங்க. என்னன்னா, இதை பயன்படுத்தக்கூடாதுன்னா அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, மோடிக்கு எதிராக நியாயமாக மோடி வரும்போது பேச வேண்டிய விஷயத்தை கூட உங்களுக்கு சாதகமாக எடுத்து பேசி அதை மடைமாற்றி விடாதீர்கள் அப்படின்னு சொல்றதன் மூலமா நீங்க யாருக்கு ஆதரவாக பேச வரீங்க?
அப்ப நீங்க யாருக்கு ஆதரவாக பேச வரீங்க? முதல்ல ஒரு அறிக்கைக்கு அழகு தெரியுதா? ஒரு விஷயத்த சொல்லணும், எப்படி சொல்லணும்? இந்த நேரத்தில் உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படின்னு தான் நீங்க சொல்லணும். இந்த நேரத்தில் உங்கள் நிலைப்பாடு, நீங்கள் இதை வன்மையாக கடினமாக எதிர்க்கிறீர்கள், அவ்வளவுதான். இதில் கொண்டு வந்து திரும்பவும் இதை திமுக பயன்படுத்தி கொண்டு மதை மாற்றத்துக்கு மடை மாற்றத்தை பயன்படுத்த இந்த இடத்துல நாங்கள் எல்லாம் ஒன்றா ஒன்றா நிற்கிறோம். அதுக்கு தான் இது எப்படி கற்றுக்கணும் நீங்கன்னா, எஸ்ஐஆருக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டத்தில் கத்துக்குட்டி தவெகவுக்கும் அழைப்பு தரப்பட்டது இல்லை முதல்வரால். அங்கே தான் அந்த அரசியலை தான் இவங்க கற்றுக்க வேண்டியிருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.